Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பூ வீடியோ தாங்க. ரெண்டு கலரில் இருக்கிற இந்த செவ்வந்தி பூ வச்சு தாங்க அழகான ஒரு bridal flower ரெடி பண்ண போகிறேன். கால்கட்டு மெத்தடில் தான் கட்ட போகிறேன். கீழே வந்து இந்த மாதிரி வாடாமல்லி கலர் பூ வச்சு மேலே வந்து எல்லோ கலர் பூ வச்சு தாங்க இன்றைக்கி பூ கட்ட போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க மேலே மேலே வச்சு கட்டுறதுனால. ஃபஸ்ட்டு அதுக்கு நூல் கட்டி ரெடி பண்ணிக்கலாம். பூ கட்டுறதுக்கு ஒரு கட்டையில் இந்த மாதிரி 4 வரைக்கும் நூல் சுற்றிக்கிங்க. சுற்றிட்டு இந்த மாதிரி நூல்களில் இருக்கிற அந்த நூலை வந்து அப்படியே முடிச்சு போட்டுக்கணும். ஃபஸ்ட்டே கொஞ்சமாக நூல் விட்டுட்டு சுற்றணும். அந்த ரெண்டு நூலையும் இப்படி டைட்டாக வந்து முடிச்சு போட்டுக்கணும். இப்போ இந்த 4 நூலும் விலகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த மேலே நூல் போட்டு இப்படி உள்பக்கம் வந்து எடுத்தீங்க அப்படின்னா அந்த 4 நூலும் விலகி போகாதுங்க, நல்லா டைட்டாக முடிச்சு விழுந்துடும். இப்போ இந்த நூல் கண்ணில் இருக்கிற நூலை வந்து ஒரு 2 மடங்கு அளந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தாங்க கால்கட்டுக்கு வந்து நூலுக்கு வந்து ரெடி பண்ணிக்கணும். பூ வைக்கிறது 2 நூலுக்கு இடையில வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வாடாமல்லி கலர் பூ வச்சுருக்கேன். அதுக்கு மேலே சென்டராக வந்து எல்லோ கலர் பூ வச்சுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்துன மாதிரி 2 நூலுக்கு இடையில கொண்டுட்டு போய் அந்த முடிச்ச ஒட்டி பூவை வைக்கணும். அந்த 2 நூலை எடுக்கிறது வந்து உங்களுக்கு கரெக்டாக சிக்கில்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ 2 நூலுக்கு இடையில கொண்டுட்டு வந்து முடிச்ச ஒட்டி பூவை வச்சாச்சுங்க. கரெக்டாக சென்டராக வந்து அந்த நூல் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ நூல் கட்டுறதுக்கு நூல் வந்து நீளமாக விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த நூல் வந்து பூவுக்கு மேலே வரணும். இந்த மாதிரி மேல் பக்கமாக போட்டுட்டு இந்த 4 வரி நூலுக்கு மேலே வந்து அப்படியே இந்த நூலை போட்டுக்கணுங்க. போட்டு இப்படி கீழ் பக்கத்துலேருந்து எடுக்கணும். சென்டராக எடுத்தோம் அப்படின்னா முடிச்சு விழுந்துடும். அதை நல்லா இந்த மாதிரி இழுத்து டைட் பண்ணி விட்டுக்கணும். இதே போல் தாங்க ஃபுல்லாகவே முடிச்சு போட்டு வரணும். அடுத்தடுத்து பூ வைக்கும்போது கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் வைக்கணும். அப்போ தான் வந்து உருகி கீழே விழுகாமல் இருக்கும். சென்டராக அப்படி முடிச்சு வர மாதிரி பார்த்துக்குங்க. கொஞ்சம் வந்து பூ வந்து பெருசு சின்னதாக இருந்தால் சைடில் இருக்கிற எதில் எல்லாத்தையும் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாங்க. பூ வைக்கும்போது மட்டும் அப்படியே சென்டராக வந்து வச்சுக்குங்க. இதே போல் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ கட்டிக்கலாம். ஏன்னா இது இடையில வந்து கட் பண்ண முடியாதுங்க. அதனால ஒரு கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கு அளவாக வந்து ஃபஸ்ட்டு அந்த நீளம் அளந்து பார்த்துட்டு கட்டிக்கிங்க. கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க அழகாக இருக்குங்க. லாஸ்ட்டு பூ வச்சாச்சுங்க. அதுக்கும் 2 முடிச்சு போட்டுக்கிறேன். எப்பவுமே ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் 2 2 முடிச்சு போட்டுக்குங்க. நூலை கட் பண்ணும்போது இந்த மாதிரி கட்டையை வந்து திருப்பிட்டு சென்டராக கட் பண்ணிக்கிங்க. அப்போ 2 சைடும் ஈக்குவலாக நூல் கிடைக்கும் கட்டுறதுக்கு. எப்போ பூ கட்டுறதை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. சுற்றி வர வந்து வாடாமல்லி கலர் பூ இருக்கும், சென்டராக மட்டும் எல்லோ கலர் பூ இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ரோஸ்லாம் வச்சு கூட கட்டலாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக அழகாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.